471 நாட்கள் சிறைவாசத்தை முடித்து ஜாமீனில் வெளியில் வருகிறார் திரு senthil balaji அவர்கள். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்து விட்டது. இதான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். நீதிமன்றம் வந்து என்ன மாதிரியான நிபந்தனைகளை விதித்திருக்கிறது, அவர் மீண்டும் அமைச்சராக பதவியேற்க முடியுமா அல்லது அமைச்சராக பதவியேற்பதற்கு எதுவும் சிக்கல் இருக்கிறதா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுகிறது. கிட்டத்தட்ட கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஜூன் மாதம், கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டார். இன்னைக்கு நாள் என்னாச்சு பாருங்க, நியர்லி 1.5 இயர்ஸ் இல்லையா? இதை வந்து ஒரு பெரிய பழிவாங்கும் நடவடிக்கையாகத்தான் பார்க்கப்பட்டது. அதை தாண்டி இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கும் செந்தில் பாலாஜி ஆதரவாளர்களும் ஒரு பெரும் மகிழ்ச்சியில் இருப்பதை பார்க்க முடிகிறது. நீதிமன்றம் என்னென்ன நிபந்தனை விதித்திருக்கிறது? அவர் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்பாரா? அமைச்சராக பொறுப்பேற்பார் என்றால் அவருக்கு என்ன துறை கொடுக்கப்படும்? அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என்று முதலமைச்சர் சொல்லியிருந்தாரே, என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும்? இவை அனைத்தையும் சேர்த்து இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. தமிழ் கேள்வியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். நான் சொன்ன மாதிரி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி செந்தில் பாலாஜி திடீர்னு கைது செய்யப்படுகிறார். எந்த காரணமும் சொல்லப்படல. அது கைது செய்யப்பட்டவரை வந்து யாரையும் பார்க்க அனுமதிக்கலை. கடுமையான மன உளைச்சல் அவருக்கு ஏற்படுத்துகிறாங்க, மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் அவருக்கு வந்து என்ன சொல்கிறது, இதயம் பாதிக்கக்கூடிய அளவிற்கு அந்த அழுத்தம் செல்கிறது. இதய வலியால் அவர் வந்து துடிக்கிறாரு. அவரை மருத்துவமனைக்கு கொண்டு போகிறதுக்கு கூட வந்து தயங்கியதாக வந்து குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அதை தாண்டி அவர் வந்து மருத்துவமனைக்கு வரும்போதே நெஞ்சில் வந்து அப்படி கையை வச்சுட்டு கண்ணீரோடு ஒரு மாதிரி ஒரு முனகல் சத்தத்தோடு அவர் வந்து அவ்வளோ சிக்காதான் ஹாஸ்பிட்டலுக்கே கொண்டு வரப்பட்டார். அவர் வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு வரும்போதே வந்து காரில் கொண்டு வந்து நேராக ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு கொண்டு வருகின்ற பொழுது, அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வருகின்ற பொழுது அவருக்கு வந்து ஹார்ட்டில் வந்து அறுவை சிகிச்சை செய்யணும், இதய அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு டாக்டர்ஸ் வந்து அவ்வளோ தூரம் அவர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொன்னாங்க. அதன் பிறகு அவர் வந்து ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு வந்து அறுவை சிகிச்சையெல்லாம் நடந்துச்சு. அறுவை சிகிச்சை முடிந்த பிறகாவது அறுவை சிகிச்சை உண்மையிலே நடந்துச்சா இல்லையாங்கிறதுக்கு எய்ம்ஸ் மருத்துவர்கள் வந்து சோதிப்பாங்கலாம் சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப கொடுமை. யாராவது சும்மா என்ன சொல்லுது, ஏங்க இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏதாவது ஒரு நாள் லீவ் பண்ணால் வயிற்று வலின்னு சொல்லுவாங்க. அறுவை சிகிச்சை யாராவது சொல்லுவாங்க, ஹார்ட் ஆப்ரேஷன் யாராவது பண்ணுவாங்களா சும்மா கட்சிக்கோ? ஆனால் இவங்களுக்கு பாஜகவிற்கு அவ்வளோலாம் இல்லை, பழி வாங்கும் போக்கு அவ்வளோதான். வந்து எய்ம்ஸ்லேருந்து மருத்துவர்கள் வந்து பார்த்தாங்க. மருத்துவர்கள் வந்து பார்த்து என்ன சொன்னாங்க, ஆமாங்க இவருக்கு உண்மைதான் அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காரு, இவர் வந்து ஹார்ட் பேஷண்ட்டுன்னு சொன்னாங்க. அப்போவும் ஈவு இரக்கமின்றி அவர் வந்து என்ன செஞ்சாங்க, சிறையில் வைத்தார்கள். 50 முறை கிட்டத்தட்ட அவருடைய ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்து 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 தள்ளுபடி ஆயிடுச்சு. கடைசியாக இப்போ சுப்ரீம் கோர்ட் இன்று அவருடைய ஜாமீன் மனு மீது தீர்ப்பளித்திருக்கிறது. அவருக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. ரைட். இப்போ முதல்ல இந்த வழக்கு என்னன்னு பார்த்துக்கணுங்க. பல பேர் வந்து இந்த வழக்கை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வழக்கு ஏதோ திமுக ஆட்சி காலத்தில் அவர் அமைச்சராக இருந்த பொழுது அவர் மீது எழுந்த குற்றச்சாட்டு நினைக்கிறாங்க. இல்லவே இல்லை. இந்த வழக்கு வந்து அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது எழுந்த குற்றச்சாட்டு. அதுக்கு ஏன் இப்போ அமலாக்கத்துறை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார். ரைட். திராவிட முன்னேற்ற கழகத்தை கொங்கு மண்டலத்தில், குறிப்பாக கரூரில், ஈரோடு, திருப்பூர், பரவாயில்ல எல்லா இடத்துலையும். நீங்கள் கோயம்புத்தூரில் கடந்த மாநகராட்சி தேர்தலின் பொழுது ஒரு கவுன்சிலர் கிடையாது பாஜகவுக்கு. பாஜக கவுன்சிலர் கோயம்புத்தூர் பாஜகவின் கோட்டைன்னாங்க, அதெல்லாம் உடைத்து எறிந்தார். அரவக்குறிச்சியில் அண்ணாமலையினுடைய தோல்விக்கு senthil balaji ஒரு மிக முக்கிய காரணம். சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலையால் அதை ஜீரணிக்கவே முடியல. அப்போ என்ன நினைச்சாங்கன்னா, கொங்கு மண்டலம் மட்டும்தான் பாஜகவுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் வலுவாக இருந்துச்சு, அதையும் வந்து உடைக்கிற வேலையை இவங்க செய்கிறாங்க, அதனால் நம்ம வந்து இவரை தூக்கி உள்ளே வைக்கணும்னு சொல்லி தான் அமலாக்கத்துறை வந்து இந்த வழக்கு அவ்வளோ சீரியஸாக ஹேண்டில் பண்ணிச்சு. ரைட். தூக்கி வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது நீங்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் பரப்புரை செய்வதற்கு என்று சொல்லியே வந்து அவருக்கு பிணை கிடைத்தது. ஆனால் இவர் வெளியில் வந்துட்டார்னா திருப்பி வந்து, ஏன்னா கோயம்புத்தூர் அண்ணாமலை நின்னார், அந்த பகுதியில் வந்து பாஜகவுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காதுன்னு பயம், அதிமுக கூட்டணி வேற இல்லை, அதனால் நாடாளுமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் இவரை வெளியில் விடக்கூடாதுன்னு திருப்பி வந்து அடமன் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் நீதிபதிகள் அமலாக்கத்துறையை கடும் எச்சரித்தார்கள். என்ன நீங்கள் நினச்சிட்டீங்க, ஏதாவது ஒரு ரீசனோட வந்து இவருடைய ஜாமீன் மனுவுக்கு நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரிஞ்சா பரவாயில்ல, எந்த ப்ராப்பர் ரீசனும் இல்லாமல் நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, இவருடைய பிணை மனுவின் மீது எதிர்ப்பு காட்டுறீங்க. இப்போ கேட்டால் நாளைக்குங்க, நாளைக்கு கேட்டால் நாளை கழிச்சுக்கிறீங்க, இது சரியில்லை என்று சொல்லி அமலாக்கத்துறைக்கு கடும் எச்சரிக்கையை உச்சநீதிமன்றம் கொடுத்தது அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதெல்லாம் தாண்டி ஒரு வழியாக இன்றைக்கு அவருக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. Right, well and good. இப்போ என்னெல்லாம் வந்து ஜாமீன் கொடுக்கின்ற பொழுது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிபந்தனை ஜாமீன். நல்லா புரிஞ்சுங்க, நிபந்தனையற்ற ஜாமீன் அல்ல. நிபந்தனையற்ற ஜாமீன் அப்படின்னா அவர் வந்து வெளிநாடு போகலாம், என்ன வேணால், அவர் ஆஸ் யூஷுவல் அவர் வழக்கு வந்து தீர்ப்பாகிற வரைக்கும் அவருக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஜாமீனில் நிபந்தனைகள் இருக்குது. நிபந்தனைகள்னா ஆஸ் யூஷுவலாக போடக்கூடிய நிபந்தனைகள் இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இத்தனை லட்ச ரூபாய்க்கு ஜாமீன் கொடுக்கணும், இத்தனை பேர் கையெழுத்து போடணும். அப்படி வந்து 25 லட்ச ரூபாய்க்கு 2 நபர்கள் வந்து இவருக்கு ஜாமீன் கொடுக்கணும், கையெழுத்து போட்டு 25 லட்ச ரூபாய்க்கு வந்து இது பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க. அதை வந்து அவங்க கொடுத்துருவாங்க. எஸ், அதே மாதிரி திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை வாரத்தின் 2 நாட்கள் வந்து இவர் வந்து அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரில் ஆஜராகி வந்து கையெழுத்திடணும். ஓகே. சாட்சிகளை கலைக்கக்கூடாது, அப்புறம் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இதெல்லாம் வந்து நீதிபதிகள் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த நிபந்தனையில் கொடுத்துருக்கக்கூடிய செய்திகள். அப்புறம் ஆஸ் யூஷுவல் பாஸ்போர்ட்டை ஒப்படைச்சிருவாங்க. ஸோ வெளிநாடுகளுக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதன் பிறகு ஒருவேளை திருப்பி நீதிமன்றத்தை நாட வேண்டிய தேவை இருக்கும். ஸோ பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டிய அவசியம் இருக்கும். இதில் முக்கியமான எழக்கூடிய கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கும் இதே மாதிரி அமலாக்கத்துறை வழக்கு தான். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 வழக்கு, ஒன்று சிபிஐ வழக்கு, இன்னொன்று அமலாக்கத்துறை வழக்கு. அமலாக்கத்துறை வழக்கிலேயே சிபிஐ வழக்கில் ரெண்டாவது அவருக்கு ஜாமீன் கிடைச்சிது. அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீன் கொடுக்கப்பட்ட பொழுது என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலமைச்சர் அலுவலகத்துக்கு அவர் போகக்கூடாது, முதலமைச்சர் பணிகளை தொடரக்கூடாது அப்படின்னாங்க.
முதல்ல அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டு முதலமைச்சர் பணிகளை தொடரக்கூடாதுன்னா அவர் எப்படி எப்படி இருக்கிறது? அப்புறம் நீங்கள் வந்து சிபிஐ வழக்கில் அவருக்கு ஜாமீன் கிடச்சிச்சு. ஜாமீன் கிடச்சி வெளியில் வரும்போது அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, முதலமைச்சர் அலுவலகத்துக்கு போகக்கூடாது, பணிகளை செய்யக்கூடாது அப்படின்னா நான் ராஜினாமா பண்ணிடுறேன், ராஜினாமா பண்ணிட்டு நான் என்ன செய்கிறேன், நான் வந்து மக்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன செஞ்சார், தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அதன் பிறகு அங்கே அவர் கட்சியைச் சேர்ந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெண் வந்து அங்கே வந்து முதலமைச்சராக வந்து முன்னிறுத்தப்பட்டு இன்றைக்கி அவர் முதலமைச்சராக இருக்கிறார். நீங்கள் பார்த்துருப்பீங்க டெல்லியில். அப்போ இவருக்கு அந்த கேள்வி எழுந்துச்சு. பத்திரிகையாளர்கள் வந்து இமிடியேட்டாக பத்திரிகைகள் ஊடகங்கள் எழுந்த கேள்வி, senthil balaji அமைச்சராக பொறுப்பேற்கலாமா இல்லையா, ஜாமீன் மனுவில் அதுக்கு நிபந்தனை என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிற கேள்வி தான் ஊடகங்கள் முழுக்க பரபரப்பாக எழுப்பப்பட்ட கேள்வி. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூத்த வழக்கறிஞர் NR Ilango supreme court வாசலில் அதுக்கு பதில் சொல்லிட்டார். சுப்ரீம் கோர்ட் வாசலில் வச்சு அவர் சொல்கிறார், பதில் சொல்கிறார். அந்த பதிலையும் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். என்ஆர் இளங்கோ சொன்ன பதிலை. என்ஆர் இளங்கோ என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் வாசலில் வச்சு அந்த மாதிரி எந்த தடையும் நீதிமன்றம் போடவில்லைன்னு சொல்லிட்டார். அதாவது அமைச்சராக இவர் தொடர்வதற்கு நீதிமன்றம் இந்த ஜாமீனில் எந்த நிபந்தனையும், அதாவது தொடரக்கூடாது என்று எந்த நிபந்தனையும் அப்படிலாம் போடலை அப்படிங்கிறது வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ கொடுத்த பதில். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்கிறார் senthil balaji. இதாங்க பதில்.
கண்டிஷன்ஸ்ல மிக முக்கியமான விஷயம், அவர் திருப்பி அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் சார், கண்டிஷன் அவர் அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா?
அவர் இன்று மாலை அல்லது நாளை காலைக்கு. அது போன்ற
இல்ல அதுக்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்லை, அது மாதிரி எந்த நிபந்தனை.
அப்போ அமைச்சராக தொடர்வதில் எந்த சிக்கலும் இல்லை. அப்போ அவர் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்பார். அப்போ ஏற்கனவே அவர்கிட்ட இரண்டு துறைகள் இருந்துச்சு. என்ன துறையெல்லாம்? ஒன்று வந்து மதுவிலக்கு துறை, இன்னொன்று வந்து மின்துறை. மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு இரண்டு துறைகள் அவருடைய வசம் இருந்துச்சு. அந்த இரண்டையும் அவர் வந்து சிறைக்கு சென்ற பிறகு அதை வந்து அமைச்சர் வந்து மாற்றப்பட்டார்கள். முதலமைச்சர் வந்து இரண்டு இலாக்காக்களையும் இரண்டு பேருக்கு பிரித்து கொடுத்தார். ஒன்று வந்து மதுவிலக்குத்துறை வந்து அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. மின்துறை வந்து நிதி அமைச்சருக்கு தங்கம் தென்னரசு அதை சேர்த்து பார்த்துக் கொள்வார் என்று பிரித்து கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ மீண்டும் அமைச்சரவையில் மாற்றம் இருக்க போது, விரைவில் அமைச்சரவையில் சஃபில் இருக்கும். அதை முதலமைச்சரே சொல்லிட்டார், மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காது என்று சொல்லிவிட்டார். அந்த மாற்றத்தில் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார் இன்றைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஸோ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது அவரிடம் இப்பொழுது விளையாட்டுத்துறை இருக்கிறது, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை. இதோடு சேர்த்து அவருக்கு கூடுதலாக சில துறைகள் கொடுக்கப்படலாம் அப்படின்னு ஒரு செய்தி. அது என்னென்ன துறைகள் அப்படிங்கிறதுல கேள்வி இருக்குது. உள்ளாட்சித்துறை கொடுக்கப்படலாம் என்பது போன்ற செய்திகள் வருகின்றன. உள்ளாட்சித்துறை ஒருவேளை அவரிடம் கொடுக்கப்படலாம். ஏன்னா உள்ளாட்சித்துறை இதற்கு முன்பு திரு ஸ்டாலின் அவர்களும் அந்த மாதிரி துணை முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது உள்ளாட்சித்துறையை அவர் வந்து கவனித்துக் கொண்டார். ஸோ அப்படி ஏதாவது சஃபில் இருக்குதா? சஃபில் இருந்துச்சுன்னா யார் யார் என்னவா இருப்ப போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி அடுத்தது வரும். செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அதே மதுவிலக்குத்துறை கொடுக்கப்படுகிறதா? ஏன்னா மதுவிலக்குத்துறையில் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து செந்தில் பாலாஜியை திட்டமிட்டு குறிவைத்து ஏராளமான வதந்திகளை அவருக்கு எதிராக பரப்புனாங்க. உங்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு நேரத்தில் இல்லை, டாஸ்மாக் அப்படிங்கிற நிறுவனத்தை தொடங்கியவர் எம்ஜிஆர், டாஸ்மாக் நிறுவனத்தை சில்லறை விற்பனையில் கொண்டு வந்தவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஆனால் இந்த திமுக ஆட்சி காலத்தில் நடந்த சிக்கல்களுக்காகத்தான் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தோற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு சில ஊடகங்கள் திட்டமிட்டு சில செய்திகளை பரப்பினார்கள். ஸோ மீண்டும் அவருக்கு வந்து மதுவிலக்குத்துறையை கொடுக்கப்படலாம், அல்லது வேறு இன்னும் கூட ஏதேனும் நல்ல போர்ட்ஃபோலியோ அவருக்கு கொடுக்கப்படுமா அப்படிங்கிறத நம்ம வந்து முதலமைச்சர், அது முதலமைச்சருடைய டிசிஷன், முதலமைச்சர் தான் அதை முடிவு பண்ண முடியும். ஆனால் நிச்சயமாக முதலமைச்சர் வந்து இவர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் கைது செய்யப்பட்டதிலிருந்தே முதலமைச்சர் எந்த இடத்திலும் செந்தில் பாலாஜியை வந்து கைவிடலை. அவர் வந்து தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜிக்காக நின்றார். அவருக்காக முதலமைச்சர் மட்டுமல்ல, முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எல்லாருமே வந்து அவருக்காக நின்றார்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்ப்போம். ஒரு இடத்துல வந்து அவர் என்ன பண்ணார், முதலமைச்சர் வந்து கோவை உள்ளிட்ட இடங்களில் பேசுகின்ற பொழுது ரொம்ப வெளிப்படையாகவே வந்து சொன்னார், செந்தில் பாலாஜியை வந்து அவ்வளவு வானலாவாக புகழ்ந்தார். அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போது முதலமைச்சருக்கு செந்தில் பாலாஜியின் மீது ஒரு பரிவும் ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு நல்ல ஒரு பார்வை இருக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல துறை அவருக்கு நிச்சயம் வந்து என்ன செய்யப்படும், கொடுக்கப்படும். அது மீண்டும் அதே மதுவிலக்கும் அதே மின்துறையுமே அவரிடம் கொடுக்கப்படலாம், அல்லது வேறு ஏதேனும் சிறந்த துறைகள் அவருக்கு வந்து ஒதுக்கப்படலாம் என்று சில தகவல்கள் வருகின்றன. அது இன்னும் ஓரிரு நாளில் தெரிய வரும். ஸோ அமைச்சரவை மாற்றத்தின் பொழுது துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்பார். செந்தில் பாலாஜி என்ன துறைக்கு அமைச்சராக பொறுப்பேற்கப் போகிறார் என்பதை நாம் வந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இப்போ கிட்டத்தட்ட இது என்ன அப்படின்னா, இந்த வந்து ஒரு அடிபட்ட சிங்கமாக இல்லை, அந்த மாதிரியான ஒரு மனநிலை தான் இப்போ செந்தில் பாலாஜி வெளியில் வருவார். இது வந்து பாஜக தனக்குத்தானே வைத்து கொண்ட ஆப்பை தேடி போய் பாஜக உட்காந்துருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஒவ்வொரு திமுக தொண்டனும் ஒவ்வொரு இடதுசாரி தொண்டனும் மதிமுக, விசிக, காங்கிரஸ், மனிதநேய மக்கள் கட்சி இப்படி இருக்கக்கூடிய சமூக நீதியின் பால் அக்கறை கொண்ட கட்சிகளைச் சேர்ந்த ஒவ்வொரு தொண்டர்களும் எப்பொழுதும் பாஜகவை என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். பாஜகவிற்கு எதிராக கடுமையாக போராடுவார்கள், நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ செந்தில் பாலாஜி கோவையில் கட்சி தலைமையை ஏற்று கட்சி இட்ட உத்தரவின்படி அவர் வந்து என்ன செய்கிறாரு, பாஜகவிற்கு எதிராக அங்கே களமாடி கொண்டிருக்கிறார். அவர் பாஜகவை வீழ்த்துவது அவருடைய பிரதான நோக்கம். தேர்தல் அரசியலில் பாஜகவை அங்கே என்ன செஞ்சிட்டாரு, ஒன்றும் இல்லாமல் தொடர்ச்சி எரிஞ்சிட்டார். இப்போ பாஜக பழிவாங்கும் நடவடிக்கையாக கிட்டத்தட்ட 471 நாள் அவரை உள்ளே வச்சு இவ்வளவு தூரம் பிரச்சனை பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னால் இப்போ அவர் என்ன செய்வார், பாஜகவிற்கு எதிராக இன்னும் வீரியமாக என்ன செய்வார், வேலை செய்வார். அதான் நடக்கும். அப்போ கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக அவர் சார்ந்திருக்கக்கூடிய பகுதியில் அவர் எங்கெல்லாம் பொறுப்பு அமைச்சராக இருக்கிறாரோ அங்கெல்லாம் இன்னும் திமுகவை வீரியமாக வளர்ப்பதற்கான வேலைகளை அவர் செய்வார். பாஜகவை முற்று முழுவதுமாக துடைத்தெறிவதற்கான பணிகளை அவர் வந்து என்ன செய்வார். இப்போ இது பாஜக தானாக தேடி வைத்து கொண்ட ஆப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இப்போ நிறைவாக நான் ஒரு இடத்துக்கு வந்துடுறேன். பொதுவாக நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மாதிரியான வழக்குகளில் குறிப்பாக வந்து ஆராசா அவர்கள் 2G வழக்கில் ஆராசா அவர்களும் மரியாதைக்குரிய நம்முடைய ஆராசா அவர்களும் மரியாதைக்குரிய கனிமொழி இருவரும் வந்து ஒரு பெரிய குற்றவாளிகள் போல் ஊடகங்களால் அன்றைக்கு சித்தரிக்கப்பட்டார்கள். தயாநிதிமாறன் மீது அந்த குற்றச்சாட்டை வச்சாங்க. ஆனால் நீதிமன்றம் காத்திருந்து காத்திருந்து நான் சோர்ந்து போனேன், எந்த ஆதாரங்களையும் சிபிஐயாலும் சமர்ப்பிக்க முடியவில்லை, குற்றம் சாட்டிய சுப்பிரமணிய சாமியாலையும் முடியலை, குற்றம் சாட்டிய பாஜகவாலையும் முடியலை, யாராலையும் முடியலை என்று சொல்லி அந்த வழக்கு வந்து ஒரு பொய்யான வழக்கு, போலியான வழக்கு, கற்பனையான வழக்கு என்று அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள் வழக்கிலிருந்து. அப்போது ஆனால் அவங்க திகார் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதை யார் ஈடுகட்டுறது? அந்த நஷ்டத்தை எவ்வளோ சிரமங்களை சந்திச்சிருப்பாங்க, எவ்வளோ அவருடைய பெயருக்கு வந்து எவ்வளவு கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கும், எவ்வளோ அவப்பெயர் ஏற்பட்டிருக்கும் இல்லையா? இந்த சிக்கல்லாம் இருக்குது. அப்போது இந்த வழக்கிலும் நீங்கள் வழக்கு போடுங்க, அதெல்லாம் தப்பில்லை, வழக்கு போடுங்க, சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுங்க, நீதிமன்றம் விசாரிக்கட்டும். ஆனால் பிணையே கொடுக்க மறுப்பது அப்படிங்கிறது இருக்குல்ல, பிணை கொடுக்காத அளவுக்கு 471 நாட்கள் ஒரு இதய அறுவை சிகிச்சை செய்தவரை வந்து நீங்கள் வந்து சிறையில் வைத்து சித்திரவதை செய்தது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது மனித உரிமை மீறலா இல்லையா அப்படிங்கிற கேள்வி இங்கே எழுகிறது. இந்த கேள்விகளுக்கான விடையை களத்தில் senthil balaji தருவார் என்ற நம்பிக்கையோடு விரைவில் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்ற செய்தியை மீண்டும் ஒரு முறை சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். நான் வந்து தொடர்ச்சியாக senthil balaji ஜாமீன் குறித்து பேசிக்கிட்டே இருந்தேன். இன்னும் சொல்லப்போனால் நான் மட்டும்தான் தொடர்ச்சியாக ஒவ்வொரு முறை அவர் வழக்கு வருகின்ற பொழுதும் பேசினேன், உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு முறை அவருடைய வழக்கு வருகின்ற பொழுதும் அவர் பேசினேன். நான் ஒருத்தன் தான் அவர் கேள்வியை தொடர்ந்து எழுப்பினேன், ஏன் இவ்வளோ பாரபட்சம்? ஒரு முக்கியமான ஒரு வீடியோ போட்டிருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஆசாராம் பாபு வந்து பரோல் கொடுக்குறீங்க, குர்மீத் ராம் ரஹீம் அவ்வளோ பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி நீதிமன்றம் தண்டித்த ஒரு குற்றவாளி, அவனை வந்து நீங்கள் வந்து பரோலில் விடுறீங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைக்குது, மனுஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் கிடைக்குது, கவிதாவுக்கு உடனடியாக ஜாமீன் கிடைக்கிறது, என்னென்னமோ நடந்துச்சு. ஆனால் நீங்கள் வந்து செந்தில் பாலாஜிக்கு பிணை கூட கொடுக்க மறுப்பது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய அநீதி, அதில் வந்து நீதியில் ஒரு பாரபட்சம் இருக்கிறது அப்படிங்கிறத தொடர்ந்து நான் பேசி வந்தேன். விரைவில் ஜாமீன் கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லியிருந்தேன். இப்போ நேற்று நாம் சொன்ன பதிவும் கூட இன்றைக்கு விசாரணை வருகிறது, நிச்சயமாக அவர் ஜாமீனில் வெளியில் வருவார் அப்படிங்கிறதையும் நான் ஆணித்தரமாக சொல்லியிருந்தேன். டெல்லி வட்டாரங்கள் அதைத்தான் சொல்லுகிறது அப்படின்னு சொன்னேன். ஸோ என்னுடைய கணிப்பு மீண்டும் உறுதியாகி இருக்கிறது. அவர் ஜாமீனில் வந்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தொண்டர்கள் மகிழ்ச்சியில் இருப்பார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி தமிழ்கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.